Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
டெல்லிக்கு விரைந்திருக்கிறாரே எடப்பாடி பழனிசாமி.
வணக்கம் நண்பர்களே. இன்று அவசரம் அவசரமாக டெல்லி சென்றிருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி. சவுக்கு சங்கரின் வீட்டுக்குள் புகுந்து அநாகரிகமான முறையில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் காவல்துறை அதிகாரி ஜாகிர் ஹுசைன் பிஜிலி என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஒரே நாளில் பல இடங்களில் பல கொலைகள் நடைபெறுவது சர்வசாதாரணமாக இருக்கும் சூழலில் சென்னையில் ஒரு மணி நேரத்தில் ஏழு செயின் பறிப்புகள் நடந்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பற்றி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து முறையிடுவதற்காக தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி வந்திருக்கிறார் என்று நம்பகமான வட்டாரங்கள் தெரிவித்தன. அதிமுகவும் பிஜேபியும் நெருங்கி வருவதற்கான சூழலை உருவாக்குவதும் இந்த பயணத்தின் நோக்கமாக இருக்கலாம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையுடன் கூட்டணி பற்றியும் பேசக்கூடும். அதே நேரம் எடப்பாடியாரின் டெல்லி விஜயம் பற்றி கருத்துரைத்துள்ள முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்றுள்ளதாக செய்தி வந்துள்ளது. அவர் யாரை சந்திக்க போகிறார் என்ற செய்தியும் வந்துள்ளது. அப்படி யாரை சந்திக்கிறாரோ அவரிடம் இருமொழி கொள்கை குறித்து எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி விசிட் ஒரு நல்ல தொடக்கத்துக்கான பிள்ளையார் சுழி.
அமைச்சர் செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்வாரா?
செந்தில் பாலாஜி மீதான சட்டபூர்வ பிடி நாளுக்கு நாள் இறுகி வருகிறது. அமைச்சர் பதவியிலிருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய சூழல் உருவாகும் போல தெரிகிறது. அத்தகைய சூழல் நெருங்கி கொண்டு இருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தரப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய கோரி ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் பதவியில் செந்தில் பாலாஜி தொடர விரும்புகிறாரா இல்லையா என்பது குறித்து அடுத்த பத்து நாட்களில் பதிலளிக்க வேண்டுமென இறுதி அவகாசம் வழங்கி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்துடன் விளையாட வேண்டாம் என்று செந்தில் பாலாஜிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர் நீதிபதிகள். சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை புகாரின் பேரில் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் பதினாலாம் தேதி கைது செய்தனர். நானூற்றி எழுபத்தி ஓரு நாள் சிறைவாசத்துக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நிபந்தனை ஜாமீன் வழங்கியது உச்ச நீதிமன்றம். ஜாமீன் கிடைத்த ஒரு நாள் இடைவெளியில் அவர் அவசர அவசரமாக மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றார். இந்நிலையில் வித்யாகுமார் என்பவர் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். தனது மனுவில் அமைச்சராக பதவி வகிப்பதால் செந்தில் பாலாஜிக்கு எதிராக சாட்சியம் அளிக்க பலர் தயங்குகின்றனர். மேலும் அவருக்கு எதிரான மோசடி வழக்குகளில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மீது குற்றம் சாட்டப்பட்டு இப்போது விசாரணையே நீர்த்து போய் உள்ளது.
எனவே செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என கோரியிருந்தார் வித்யாகுமார். இந்த மனுவை நீதிபதி அபய் எஸ் ஓகா தலைமையிலான அமர்வு விசாரித்து வருகிறது. கடந்த முறை விசாரணைக்கு வழக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர விரும்புகிறாரா இல்லையா என்பதை கேட்டு தெரிவிக்குமாறு நீதிபதிகள் அறிவுறுத்தி இருந்தனர். இந்நிலையில் வித்யாகுமார் தொடுத்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர விரும்புகிறாரா இல்லையா என்று நீதிபதிகள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் முகுல் ரோஹ்தகி, அவர் அமைச்சராக பதவியேற்க கூடாது என்று எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்று சாமர்த்தியமாக பதில் சொல்வதாக நினைத்துக் கொண்டு ஒரு பதிலை சொன்னார். அப்போது எரிச்சலுடன் குறுக்கிட்ட நீதிபதிகள், தற்போது செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை, எனவே சாட்சிகளை கலைக்க வாய்ப்பில்லை என்று கூறித்தானே நீங்கள் ஜாமீன் பெற்றீர்கள். ஜாமீன் கிடைத்து விட்டது என்பதற்காக எந்த ஒரு அட்வான்டேஜும் எடுக்கக்கூடாது என்று நாங்கள் கூறியிருந்தோமா இல்லையா என்று அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினர். அப்போது விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் தருமாறு முகுல் ரோஹ்தகி கோரிக்கை விடுத்தார். இதனால் கோபமடைந்த நீதிபதிகள் நீதிமன்ற உத்தரவை செந்தில் பாலாஜி தரப்பு முறையாக பின்பற்றவில்லை, இப்படியே வழக்கை காலம் தாழ்த்தி உச்ச நீதிமன்றத்துடன் விளையாடி கொண்டிருக்காதீர்கள், இது சரியான நடைமுறை அல்ல, எனவே கால அவகாசம் வழங்க முடியாது என்றனர். அதற்கு முகுல் ரோஹ்தகி, காலம் தாழ்த்துவதாக நீதிமன்றம் கருதினால் அதற்காக மன்னிப்பு கோருகிறோம், இறுதியாக அவகாசம் வழங்கினால் விரிவான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்கிறோம் என்றார். இதையடுத்து நீதிபதிகள் முக்கிய உத்தரவை பிறப்பித்தனர். அந்த உத்தரவில் இரண்டு விஷயங்கள் இடம்பெற்றிருந்தன. ஒன்று, செந்தில் பாலாஜி தொடர்ந்து அமைச்சராக நீடிக்க போகிறாரா இல்லையா என்பது குறித்து பதிலளிக்க பத்து நாட்கள் அவகாசம் தரப்படுகிறது. அதற்கு மேல் அவகாசம் வழங்கப்படாது. இரண்டு, மீண்டும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி விசாரணை நடத்தப்படும். உச்ச நீதிமன்றத்தின் பாய்ச்சல் குறித்து அண்ணாமலை தனது எக்ஸ் பதிவில் என்ன குறிப்பிட்டிருந்தார் என்பதை பார்ப்போம். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த வழக்கில் சுமார் ஒன்றரை ஆண்டுகள் சிறையில் இருந்த சாராய அமைச்சர் ஜாமீன் கிடைப்பதற்காக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து நாடகமாடி ஜாமீனில் வெளிவந்தது மீண்டும் அமைச்சர் பதவி ஏற்றதை உச்ச நீதிமன்றம் கண்டித்ததோடு அதற்கு விளக்கம் கொடுக்குமாறு சாராய அமைச்சருக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் கொடுக்கப்பட்ட கால அவகாசம் முடிந்ததும் சாராய அமைச்சர் இன்னும் விளக்கம் கொடுக்காமல் இருப்பதை மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. இதே சாராய அமைச்சர் மீது தான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கூறிய குற்றச்சாட்டுகளை வசதியாக மறந்து வெட்கமே இல்லாமல் இன்று தனது அமைச்சரவையில் வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். ஜாமீன் கிடைப்பதற்காக பொய் சொல்லி உச்ச நீதிமன்றத்தையே ஏமாற்றியுள்ள சாராய அமைச்சர் அமைச்சர் பதவியில் தொடர எந்தவித தார்மீக உரிமையும் இல்லை.
உடனடியாக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் என்று அண்ணாமலை பதிவிட்டிருந்தார். இவை அனைத்தையும் வைத்து பார்க்கிற போது அடுத்த விசாரணை நாளான ஏப்ரல் ஒன்பதாம் தேதி மிக மிக முக்கியமான நாளாக இருக்கும். அன்றைக்கு அமைச்சராக செந்தில் பாலாஜி தொடரப் போகிறாரா இல்லையா என்பதை அமைச்சர் தரப்பே திட்டவட்டமாக எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்ய வேண்டியிருக்கும். அமைச்சராக தொடர்வார் என்று பிரமாணம் தாக்கல் செய்யப்பட்டால் அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் அவர் சிறைக்கு அனுப்பப்படலாம். அல்லது உச்ச நீதிமன்றம் தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க உத்தரவிடலாம். அல்லது நீதிமன்றத்தின் கோபத்தை தணிக்க அமைச்சர் பதவியில் தொடர விருப்பமில்லை என்று செந்தில் பாலாஜியே கூறலாம். எதுவாயினும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி மிக முக்கியமான காலக்கெடுவாகும். அன்றைக்கு தமிழக அரசியலில் திருப்புமுனையான சம்பவம் நடக்கும், இது உறுதி. எதுவாயினும் அமைச்சராக செந்தில் பாலாஜி தொடருவதற்கான வாய்ப்புகள் குறைந்து வருகின்றன. அதுதான் உண்மை, அதுதான் யதார்த்தம்.
ஒருவேளை அமைச்சர் பதவியில் தொடரப்போவதாக செந்தில் பாலாஜி கூறினால் என்னவாகும்?
நிச்சயமா உச்ச நீதிமன்றம் ரொம்ப கடுமையா இரிட்டேட் ஆகும். இதுக்கு முன்னால செந்தில் பாலாஜி தரப்புல என்ன நடந்ததுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் தொடர்ந்து அமைச்சர் பதவியில் இருந்தவரை அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டே வந்தது. என்ன காரணத்துக்காக ஜாமீன் மறுக்கப்பட்டது? அமைச்சராக இருக்கிற ஒருத்தரை வெளியில விட்டால் அவர் சாட்சிகளை கலைத்து விடுவார், தன்னுடைய இன்ஃபுளுயன்ஸ் அவர் யூஸ் பண்ணுவார். அதனால அமைச்சராக இருக்கிற வரைக்கும் அவருக்கு ஜாமீன் தர முடியாது அப்படிங்கிறத நீதிமன்றத்தின் நிலைப்பாடாக இருந்தது. இதை புரிந்து கொண்ட செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலேருந்து வெளியில வந்தா தான் ஜாமீன் கிடைக்கும், இல்லைன்னா ஒண்ணுமே நடக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீதிமன்றத்தை ஏமாற்றும் விதமாக அவர் ராஜினாமா செய்தார். ராஜினாமா செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஜாமீன் கோரிக்கை வலுக்கிறது. ஜாமீன் கோரி விண்ணப்பிக்கிறார்கள் திரும்ப வந்து. அப்படி அவர் ராஜினாமா செய்ததற்கு பிறகு ஜாமீன் கோரி விண்ணப்பித்த போது அந்த விண்ணப்பத்துல என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, செந்தில் பாலாஜி இப்ப அமைச்சரே இல்லை, அவர் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியாது, சாட்சிகளை கலைக்க மாட்டார், எனவே நீதிமன்றம் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இப்படி சொல்லித்தான் கேட்டாங்க. அதைத்தான் நீதிபதிகள் சுட்டி காட்டியிருக்காங்க. நீங்க எங்கள்கிட்ட ஜாமீன் கேட்கிறப்ப என்ன சொன்னீங்க? அவர் அமைச்சராகவே இல்லை, அதனால சாட்சிகளை கலைக்கும் வேலையை அவரால் பார்க்க முடியாதுன்னு சொல்லித்தானே நீங்க ஜாமீன் வாங்கினீங்க அப்படின்னு. அப்படின்னா நீதிபதிகள் இந்த டோன்ல சொல்றாங்கன்னா பொருள் என்ன அப்படின்னா, நீதிபதிகள் தாங்கள் ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்திருக்கிறார்கள். அதாவது அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செஞ்சு அதை ஒரு காரணமாக காட்டி ஜாமீன் வாங்கி, ஜாமீன் வாங்கின அடுத்த நாளே திரும்ப அமைச்சர் ஆகிறது. இதைத்தான் அண்ணாமலை வந்து நீதிமன்றத்தையே செந்தில் பாலாஜி சீட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு அவர் சொல்லுகிறார்.
இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். இப்ப செந்தில் பாலாஜி நான் அமைச்சராக தொடர்கிறேன் அப்படின்னா என்ன ஆகும்? ஏற்கனவே இருந்த பழைய நிலைப்பாட்டுக்கு நீதிமன்றம் செல்லும். நீங்கள் அமைச்சராகத்தான் தொடர்வீர்கள் என்றால் சாட்சிகளை கலைக்க நிறைய முகாந்திரம் இருப்பதாக நீதிமன்றம் கருதும். அதை தவிர்க்க முடியாது. சோ உங்களுக்கான ஜாமீனை நாங்கள் ரத்து செய்கிறோம், அவ்வளவுதான். ஜாமீன்கிறது நீதிமன்றமா பார்த்து கொடுக்கிறது. அது எப்ப வேணாலும் ஜாமீனை வந்து கேன்சல் பண்ணலாம். ஒன்ஸ் கேன்சல் பண்ணிட்டா திரும்ப பழைய ஸ்டேட்டஸ்கோ வந்துடும், திரும்ப அவர் ஜெயிலுக்கு போயிடும். ஆனால் ஜெயிலிலேயே ரொம்ப காலமாக அமைச்சராக இருந்தது போல திரும்பவும் சிறையிலேயே அமைச்சராக தொடரலாம், அது நடக்கலாம். ஆனால் இப்படியெல்லாம் ஒண்ணு நடக்கும்னா அது திமுக அரசுனுடைய தார்மீக சரிவை காட்டும். அதாவது டிஎம்கே கவர்னன்ஸ்ல எந்த மொராலிட்டியும் இல்லை அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடியதாக அமைந்துவிடும். இப்ப இதே போலத்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் நடந்து கொண்டார். சிறைக்கு போனதற்கு பிறகும் பதவியை நான் ராஜினாமா செய்ய மாட்டேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா இருந்தார். ரொம்ப காலத்துக்கு அப்படி இருந்தார். அதற்கப்புறம் தான் அவர் அதிஷிய நியமித்தார். தேர்தலில் ரிசல்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் பிரசாந்த் கிஷோர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், அரவிந்த் கெஜ்ரிவால் செய்த மிகப்பெரிய தவறு அவர் ராஜினாமா செய்யாமல் இருந்தது. அவர் உடனே ராஜினாமா செய்திருக்க வேண்டும். செய்து அந்த இடத்துல வேற ஒருத்தர் ஆரம்பத்திலேயே சிஎம் போட்டுட்டு அவர் வந்து சிறையில அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். சிறையில இருந்து அதன் மூலமா மக்கள்கிட்ட ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்க முடியும். ஆனா சிறைக்கு போன பிறகும் நான் வந்து என் பதவியை விட மாட்டேன், பதவி சுகத்தை விட மாட்டேன் அப்படின்னு சொன்னதன் மூலமாக அவர் எதிர்பார்த்த அளவுக்கான சிம்பத்தியை மக்களிடம் அவரால் பெற முடியாமல் போயிற்று. அவர் செய்த மிகப்பெரிய தவறு அவர் ராஜினாமா செய்யாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருப்பார். அந்த தவற செந்தில் பாலாஜி தொடர்ந்து செய்திருக்கிறார். தொடர்ந்து அவர் அமைச்சராகவே சிறையில் இருந்திருக்கிறார். தமிழக சுதந்திரத்துக்கு பிந்தைய தமிழக வரலாற்றுல நீண்ட காலம் சிறையிலேயே அமைச்சராக இருந்த ஒருவர் உண்டு என்றால் செந்தில் பாலாஜியாகத்தான் இருக்கும். வேற யாரும் இந்த அளவுக்கு இருந்தது கிடையாது. சோ சிறையில அடைக்கப்பட்டும் அவர் அமைச்சராக தொடரலாம் அப்படிங்கிறது திராவிட மாடல் அரசியல்ல ஒண்ணு. அதுதான் திராவிட மாடல். எந்த எத்திக்ஸும் கிடையாது, எந்த மொராலிட்டியும் கிடையாது. உச்ச நீதிமன்றம் இந்த அளவுக்கு கடுமையாக பேசியும் கூட ஏன் இந்த நொடியில அவரை வந்து ராஜினாமா செய்யுங்கன்னு முதல்வர் உத்தரவிட்டால் போதும், அவருடைய இடத்துல வேற ஒருத்தரை கூட பிக்ஸ் பண்ணலாம். முதல்வருக்கு அதுக்கு மனதில்லை. ஏதோ ஒரு விதத்துல செந்தில் பாலாஜி திமுகவுக்கு தொடர்ந்து தேவைப்படுகிறார். இத்தனை சிக்கல்களுக்கு மத்தியில உச்ச நீதிமன்றத்தின் கடும் கோபத்துக்கு மத்தியிலும் செந்தில் பாலாஜி திமுக தலைமைக்கு தேவைப்படுகிறார். அடுத்த ஒண்ணு ஒன்றரை வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. அதுல கொங்கு மண்டலத்துல பெருவாரியா டிஎம்கே ஜெயிக்க வைக்கணும்னா செந்தில் பாலாஜி அவசியம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதனால செந்தில் பாலாஜி மீது ஒரு கடுமையான நிலைப்பாட்டை மேற்கொள்வதில் ஸ்டாலின் ரொம்ப தயக்கம் காட்டுகிறார். இதை தாண்டி இன்னும் வலைப்பின்னலாக பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. அதனால செந்தில் பாலாஜி விஷயத்துல எந்த முடிவும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஸ்டாலின் இருக்கிறார். இப்ப கடைசியில இப்படியே போயிட்டு இருந்தா ஏதேனும் ஒரு முடிவை எடுக்கக்கூடிய வேலையை உச்ச நீதிமன்றம் பார்க்கும் என்று தோன்றுகிறது. உச்ச நீதிமன்றத்துக்கு உச்சபட்ச அதிகாரத்தை கான்ஸ்டிடியூஷன் வழங்கியிருக்கு. ஆனால் தனக்கு வழங்கப்பட்ட அந்த அதிகாரத்தை எப்பவாவது தான் உச்ச நீதிமன்றம் பயன்படுத்தும். ஒருவேளை அது தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டா அது மீறி எதுவுமே செய்ய முடியாது. அது மிகப்பெரிய அவமானமாக இருக்கும் டிஎம்கே அரசுக்கு. பட் எதுவா இருந்தாலும் சரி, ஒன்ன உறுதியா சொல்லலாம், அவர் அமைச்சராக தொடர்வேன்னு சொல்லிட்டால் அந்த நிமிஷமே ஜாமீன் வந்து ரத்து செய்யப்படும். அதற்கு வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட். அதுல இன்னொன்னு இருக்கு. இப்ப யார் இந்த வழக்கை தொடுத்திருக்கா, இந்த வித்யாகுமார், ஜாமீனை நீங்க ரத்து செய்தாலும் அவருடைய சிறையையும் மாற்ற வேண்டும். அவர் சென்னையில புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தால் அது வந்து தமிழக அரசுடைய நிர்வாகத்துக்கு கீழே வரக்கூடிய சிறை. இந்த சிறைக்குள் இருந்தே அவரால் இன்ஃபுளுயன்ஸ் எல்லாம் பண்ண முடியும். ஏன்னா ஆட்சி செய்வது அவருடைய கட்சி. அதனால வேறு மாநில சிறைக்கு அவர் மாற்றப்பட வேண்டும் என்கிற புதிய வழக்கினை கூட அவர் தாக்கல் செய்யலாம். அதற்கும் வாய்ப்பு உண்டு. மொத்தத்துல செந்தில் பாலாஜி மூலமாக திமுக அரசுக்கு ஒரு சட்டபூர்வமான தர்ம சங்கடம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதை உத்தரவாதமாக நாம் சொல்ல முடியும்.
டீலிமிட்டேஷன் ஆணையம் குறித்து பாலச்சந்திரன் ஐஏஎஸ் கூறியதை கேட்டீர்களா?
என்னுடைய மரியாதைக்குரிய நண்பர் பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் ஒரு காணொளியில முக்கியமான தகவல் ஒன்றை தெரிவித்திருந்தார். அது என்னவென்றால், டீலிமிட்டேஷன் கமிஷன் அதனுடைய அதிகாரம் எல்லையற்றது. அந்த கமிஷன் தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சுட்டா அதுக்கப்புறம் யாராலும் அதை நிறுத்த முடியாது. அது எடுக்கும் முடிவுகளை மாற்ற முடியாது. அதனால் தான் இப்போது இருந்தே ஸ்டாலின் இதற்காக போராடத் தொடங்கி இருக்கிறார் அப்படின்னு பாலச்சந்திரன் ஐஏஎஸ் கூறியிருக்கிறார்.
டீலிமிட்டேஷன் கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ணதுக்கு அப்புறம் அன்னைக்கு சென்சஸ் ஃபிகர் என்ன இருந்ததோ அந்த அடிப்படையில் அவங்க போகும்போது யாராலும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அவர்களுடைய முடிவுகளை எதிர்த்து எந்த நீதிமன்றத்திற்கும் போக முடியாது. அவர்களுடைய முடிவுகள் சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றத்திலும் விவாதிக்கப்படலாம். எந்த திருத்தமும் செய்யும் அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கோ சட்டமன்றங்களுக்கோ கிடையாது. அப்ப இன்னைக்கு இவர் கத்தலைன்னா அதை கான்ஸ்டியூட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் என்ன செய்ய முடியாது.
பாலச்சந்திரன் ஐஏஎஸ் இதற்கு முன்னால மிக உயர்ந்த பொறுப்பில் வெஸ்ட் பெங்கால்ல பணிபுரிந்தவர். அவர் வந்து West Bengal cadre I A S officer, ஒரு எனக்கு ரொம்ப நெருக்கமானவர், மரியாதைக்குரிய நண்பர். இன்னொன்னு, அவர் நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி என்று பெயர் எடுத்தவர். இப்போ அவர் சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்துக்கு வருகிறேன்.
டீலிமிட்டேஷன் கமிஷன் எல்லையற்ற அதிகாரம் கொண்டது, அதனை தடுத்து நிறுத்த முடியாது, அது முடிவெடுத்து விட்டால் மாற்ற முடியாது என்று அவர் கூறியிருப்பது எல்லாமே சரி. ஆனால் அதே நேரத்துல இன்னொன்றும் இருக்கிறது. அந்த விஷயத்தையும் பாலச்சந்திரன் சொல்லியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். என்னன்னா, டீலிமிட்டேஷன் கமிஷன் தன்னுடைய பணிகளை ஆரம்பிப்பதற்கு முன்பாக பப்ளிக்ட சகல தரப்பினரிடமும் அது ஒப்பீனியன் கேட்கும். எல்லா தரப்பினரும் தங்களுடைய கருத்துக்களை கூற முடியும். அல்ல கட்சியினர் இருக்கலாம், அரசு துறையினர் இருக்கலாம், என்ஜிஓஸ் இருக்கலாம். சோ அனைத்து பிரிவினரும் கருத்து சொல்வதற்கு டீலிமிட்டேஷன் கமிஷன் வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பை கொடுத்து அத்தனை தரப்புடைய கருத்துக்களை கேட்டு அறிந்து அதை தொகுத்ததற்கு பின்புதான் டீலிமிட்டேஷன் தன்னுடைய பணியை தொடங்கும். இப்போ டீலிமிட்டேஷன் அதிகாரத்தை பற்றி சொன்ன பாலச்சந்திரன் அவர்கள் டீலிமிட்டேஷன் முதல்ல எல்லாத்தையும் கருத்து கேட்கும் என்கிற அதனுடைய ஜனநாயக நடைமுறை பற்றி எதுவுமே சொல்லாமல் இருந்தோம். அதுதான் எனக்கு ஆச்சரியம். சோ அப்பவே அது கருத்து கேட்பு நடவடிக்கையில இருந்தா தன்னுடைய பணியை தொடங்க போகிறது. கருத்து கேட்கிறப்ப தான் எல்லாரும் தான் சொல்ல போறீங்களா? அன்னைக்கு சொன்னாலே போதுமே, அதுக்கு எதுக்கு இப்போ இருந்து ஸ்டாலின் பாடுபடணும்? அதுதான் என் கேள்வி. கருத்து கேட்காமல் எதுவுமே செய்ய போறது இல்லை. கருத்து கேட்கிறப்ப இப்படி இருக்க ஆபத்து, தென்னிந்திய மாநிலங்களுக்கு எட்டு சீட்டு குறையும், முன்ன இருந்த காட்டில் குறைய போகுது, எல்லாம் தானே சொல்ல போறோம். இது எல்லாம் தெரிஞ்ச நிலையில தானே ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டை டீலிமிட்டேஷன் கமிஷன் செய்ய போகிறது. இதுக்கு முன்னாலே டீலிமிட்டேஷன் கமிஷன் தான் எல்லாவற்றையும் செய்து எல்லாத்தையும் பிரச்சனை இல்லாம ஏற்றுக்கொண்டு தானே வந்திருக்கிறீர்கள். அது என்ன மோடி கவர்மெண்ட் இருக்கிறப்போ வரக்கூடிய டீலிமிட்டேஷன் கமிஷன் தான் எல்லாருக்குமே பிரச்சனை வந்துருது. அதோட மட்டுமில்லை, ஏற்கனவே ஹோம் மினிஸ்டர் கோயம்புத்தூர்ல வச்சு உத்தரவாதம் வழங்கி இருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது, தென்னிந்திய மாநிலத்துக்கு எதுவும் பாதிப்பே வராது, இப்ப இருக்கிற தொகுதிகள்ல ஒரு தொகுதி கூட ஒரு சீட்டு கூட குறையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
श्रीमान स्टालिन जी, मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा।
சோ உத்தரவாதம் வழங்கப்பட்டு இருக்கிறது, நீங்கள் கருத்து சொல்வதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறப்ப எதுக்கு டீலிமிட்டேஷன் கமிஷனை வந்து பெரிய பூதம் மாதிரி காட்டணும்? எனக்கு ஒன்றும் புரியல. இன்னொன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ராஜ்யசபால எழுத்துப்பூர்வமாக தெரிவித்த பதில்ல அன்றைய சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார். என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடத்தப்படும் முதல் சென்சஸுக்கு பிறகு டீலிமிட்டேஷன் ஆக்டின் படி டீலிமிட்டேஷன் கமிஷன் தன்னுடைய பணிகளை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சோ இதுல ஃபர்ஸ்ட் ப்ரீ கண்டிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடத்தப்படும் முதல் சென்சஸ் முடிந்த பிறகு அப்படின்னு. சோ ஃபர்ஸ்ட் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்து முடியணும். இன்னும் அதுவே நடக்கலையேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்திருக்கணும், கொரோனா நாள் நடக்கல.
அது எப்ப நடக்கும்னே தெரியாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்ததற்கு பிறகுதானே மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில இந்த தொகுதி மறுசீரமைப்பே நடக்கும். இன்னும் அதுவே நடக்கல. அடிங்கிறதுக்கு ஆம்படையாளுக்கான பிள்ளை பேர் கோவிந்தன் வச்சாலங்கிற கதையா இன்னமும் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடக்கல. அதுக்குள்ளேயே தொகுதி மறுசீரமைப்பை வச்சுட்டு ஏதோ ஒரு பெரிய பில்டப். இதுக்கு பின்னால தெளிவான ஒரு அரசியல் காரணம். என்ன அரசியல் காரணம்? அமலாக்கத்துறை பிடி இறுகி கொண்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி விஷயத்துல பாருங்க, உச்ச நீதிமன்றம் தன் பிடியை இறுக்கி இருக்கிறது. இவங்க மும்மொழி மும்மொழின்னு சொன்னாங்க. உளவுத்துறை மத்தெல்லாம் கொடுத்திருக்கிற தகவல் அறிக்கை எதன்படி பார்த்தால் மும்மொழி கொள்கை எதிர்ப்புல மக்களுக்கு பெரிய ஆர்வம் இல்லை என்று தெரிய வந்திருக்கிறது. இதெல்லாம் திமுக தலைமை அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அந்த காலத்துல இருந்த மாதிரி இந்த இருமொழி கொள்கைக்கான ஈர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்புக்கான ஈர்ப்பு அது எதுவும் இப்ப இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது. அதனால தான் இத்தனை காலமாக அவங்க தோல்ல ஓட்டு சுமந்த அந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, இருமொழி கொள்கை ஆதரவு இதெல்லாம் ஹைலைட் பண்ணாம திடீர்னு எங்க இருந்தோ கண்டுபிடிச்சு தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறத வச்சுட்டு ஒரு பெரிய விஷயமாக்கி அதுக்கு ஏதோ பெரிய ஒரு ஒரு ஆல் இண்டியா லெவல்ல மாபெரும் எதிர்ப்பு இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி இத்தனையும் நடந்திருக்கிறது. இதுல எந்தெந்த தொகுதிகள் குறைகிறதோ அந்த மாநிலத்தை சேர்ந்த முதல்வர்கள், அரசு தலைவர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அவங்களுக்கும் அதே கவலை உண்டு. ஆனால் அதற்கான தீர்வு அவர்களுக்கு என்னவென்று தெரியும். அதற்கான உத்தரவாதத்தை அமித்ஷா வழங்கி இருக்கிறார். இப்ப ஒண்ணுமே இல்லை. உண்மையை சொல்றேன்னா இன்னைக்கு தேதிக்கு தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது ஒரு நான் இஷ்யூ, அது ஒரு இஷ்யூவே கிடையாது. அது எப்ப இஷ்யூ ஆகுங்கிறத சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எண்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின்படி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்தியாவில் மொத்தமுள்ள மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது என்பது நிலைநிறுத்தப்பட்டது. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த சட்ட திருத்தம் எக்ஸ்பயர் ஆற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது எக்ஸ்பயர் ஆறதுக்கு முன்னால இம்மீடியட்டா அதை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு இன்னொரு சட்ட திருத்தம் போடணும். அந்த டயத்துல தான் இது பற்றி டாக்ஸே தேவை. ஆனால் நிச்சயமா அந்த டயத்துல இன்னும் கொஞ்ச காலத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணித்தான் ஒரு சட்ட திருத்தம் வரும். காரணம், இந்த எண்பத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட் எப்ப எக்ஸ்பயர் ஆகுதோ அதுக்குள்ளேயும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்து முடிஞ்சிடாது. மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேல எடுக்கக்கூடிய ஒரு பெரிய லென்த்தி ப்ராசஸ். இந்தியா முழுக்க நடத்தப்படும் சென்சஸ் அப்படிங்கிறது. அப்படிங்கிறப்போ அட்லீஸ்ட் ஃபியூ இயர்ஸ் ஆகுது அதை வந்து அப்படியே தள்ளி வைப்பாங்க. தள்ளி வைப்பாங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே இருந்தது போல ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் தான் இப்பவும் தொடரும், அதே ஸ்டேட்டஸ்கோ தொடரும் அப்படிங்கிற விதமா ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருவாங்க. இதுதான் நடக்க போகிறது. அதனால இப்போ அலாமிங்கா யோசிக்கிறதுக்கும் பீதி அடையிறதுக்கும் பதற்றம் கொள்றதுக்கும் ஒண்ணுமே கிடையாது. கம்ப்ளீட்டா இது ஒரு நான் இஷ்யூ. அதாவது ஒண்ணுமே இல்லாத ஒரு ஜீரோ வச்சுக்கிட்டு பேனை பெருமாளாக்குறதுன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து திமுகவிடமிருந்து தான் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையில சொல்றேன், ஒண்ணுமே இல்லாத வச்சு கூட பிரம்மாண்டமான அரசியல் ஆக்க முடியும் அப்படின்னா அது திமுகவால் தான் முடியும். அந்த சாதுரியத்தையும் அந்த மாயாஜாலத்தையும் திமுகவிடமிருந்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வேற யாரும் இந்த அளவுக்கு பிரமாதமா செய்யவே முடியாது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.